ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் பண்ணிட்டோம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதை தாண்டி நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து சரியான ஒரு இதில் அணுகுமுறையில் வந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா அதையும் தாண்டி நம்மளுக்கு யார் எந்த விஷயத்துக்காக வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தான் வந்து ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் சரியான ஒரு தேடலுங்கிறது இருக்கணும். அந்த தேடலை சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி நம்ம யாருக்கும் எதுக்கும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்கான இதாக இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எப்போதுமே நம்ம மற்றவங்கள எல்லா விஷயத்துலேயும் வந்து நம்பக்கூடாது. நம்பாமல் ஒரு சில விஷயங்களில் எதில் நம்ம நம்புகிறோமோ அந்த விஷயத்தில் நம்பினோன்னா மட்டும் போதும். அதை தாண்டி நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம மற்றவங்கள வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னா நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா நம்மளுக்கான ஒரு தேவைங்கிறது நம்ம இருக்கிறப்போ அதை வந்து மற்றவங்க வந்து எப்படி நம்மளை நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தானே இருக்குது. அதெல்லாம் உண்மை தான் அப்படின்னோடனே, சரி ஓகே அதெல்லாம் விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். இப்போ பேசி என்ன ஆக போகுது, பேசுனாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னோடனே, இல்லை இல்லை பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதுக்கு இடையில நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் வந்து ஒரு சரியான ஒரு பங்களிப்பு இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். என்ன வேணுமோ அதை வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களாக வந்து ஏற்றுக்கிறப்போ அதில் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ஒரு கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதையெல்லாம் நினச்சி எதையும் வந்து வருத்தப்படாதீங்க, வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு தேடலாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம மற்றவங்க எந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நான் இல்லைங்களா. ஆனால் அதையெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசுப்படுத்தாமல் வாழ்க்கையில் எது வேணுமோ அதை வந்து செஞ்சீங்கனாலே போதும். அதை தாண்டி நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஹெல்ப் பண்ணுறது இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே மனுஷங்களை நம்ம வந்து ஈஸியாக வந்து யோசிச்சிடுறோம். யோசித்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செஞ்சிடுறோம். அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைமாக இல்லைங்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கு எந்த விஷயத்தில் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது இருக்கணும்ல அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் பற்றி பேசி என்ன ஆக போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியான ஒரு விஷயங்களை சரியான நேரத்தில் ஏற்றுக்கிறோமா என்னங்கிறது தானே நமக்கு இப்போ ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எல்லாரையும் எல்லா விஷயத்துலையும் ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம யோசிக்கிறோம், யோசிக்காமல் இருக்கிறோம். அதெல்லாம் வந்து நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து இது பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து யோசிக்காமலாம் இல்லை, எல்லா விஷயத்துலையும் யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். நீங்களே வந்து ஒரு சில விஷயத்தில் அவங்கள வந்து நம்பாமல் இருக்கிறீங்க, அதுதான் எனக்கு வந்து ஒரு விஷயமா இருக்கிறது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்பிக்கை தான் எல்லாமே வாழ்க்கையில். நம்புறதுனால எதையும் நம்ம வந்து மாற்றிடுவோமா மாற்றலையா அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளால் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களுமே சரியான ஒரு இதாக இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும்.